Let the world hear his word.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8வது அதிகாரம் 28வது வசனம். கப்பல் பயணத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இந்தியாவிற்கு கப்பலில் வர வேண்டும் என்ற ஒரு ஆசையில் தன் பயணத்தை துவக்கினார் இளைஞரான ராபர்ட் கிளைவ். அவர் சென்ற கப்பல் கடுமையான புயலில் சிக்கி காற்றின் போக்கிலே கொண்டு போகப்பட்டது. கடைசியில் அது வழி மாறி தென் அமெரிக்க துறைமுகத்தில் வந்து சேர்ந்தது. அங்கு ராபர்ட் கிளைவும் அவரோடு கப்பலில் பயணம் செய்தவர்களும் நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டியதாயிற்று. இந்தியா செல்வதற்காக கப்பல் ஏறினவர்கள் அனைவரும் இப்போது நீண்ட நாட்களாக தென் அமெரிக்க துறைமுகத்தில் காத்திருக்க வேண்டியதாயிற்று. அவ்வாறு அவர்கள் தென் அமெரிக்காவில் காத்திருந்த போது ராபர்ட் கிளைவிற்கு போர்ச்சுகீசிய மொழியை கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எனவே போர்ச்சுகீசிய மொழியை காத்திருந்த நேரத்தில் கற்றுக்கொண்டார். அவ்வாறு அவர் நீண்ட நாட்கள் காத்திருக்கையில் கற்றுக்கொண்ட போர்ச்சுகீசிய மொழி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் செய்ய வந்த ராபர்ட் கிளைவிற்கு இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் என்ற பதவியை பெற்றுத்தந்தது. ஆம், ராபர்ட் கிளைவ் போர்ச்சுகீசிய மொழியை பேசியதை பார்த்த கிழக்கிந்திய கம்பெனியினர் அவரை இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக நியமித்தனர். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நமது வாழ்க்கையிலும் எதிர்பாராத புயல்களும் நினைத்தவை நிறைவேறாமல் காத்திருக்கும் அனுபவங்களும் நமக்கு உண்டாகும் போது நாம் சோர்ந்து போகக்கூடாது. தேவன் அவைகளுக்கு பின்னால் தமது ஆசீர்வாதமான திட்டங்களை நமக்காக செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். ஆகவே நாம் சோர்ந்து போகாமல் தேவன் நமக்காக வைத்திருக்கும் உயர்ந்த திட்டங்களுக்காக அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அப்பொழுது நம் வாழ்வில் நமக்கு நேரிடும் தீமைகளை தேவன் நன்மையாக மாற பண்ணுவார். யோசேப்பின் வாழ்வில் சற்றேனும் எதிர்பார்த்திராத திருப்பங்கள் ஏற்பட்டன. ஏன் நான் மீதியானியருக்கு விற்கப்பட்டேன், நான் ஏன் எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டேன் என்று யோசேப்பு நினைத்திருக்கலாம். யோசேப்பை எகிப்துக்கு அழைத்துச் சென்று எகிப்திலே யோசேப்புக்கு ராஜாவாகிய பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தை தருவதே தேவ திட்டமாயிருந்தது. ஆகவேதான் யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டார், தேவனால் உயர்த்தப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம் வாழ்வில் அனுமதிக்கும் சகல காரியங்களும் நம் நன்மைக்காகவே அனுமதிக்கிறார். ஆகவே நம் வாழ்வில் ஏற்படும் தோல்விகள், காத்திருக்கும்படியான சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாமல் அவைகளின் மூலம் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வரப்போகும் தேவனை துதிப்போம். God bless you. Have a good day.